அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. பெருமாளுக்குரிய மாதம். பெருமாளை எப்போ ரொம்ப கும்பிடுவாங்கன்னா புரட்டாசியில் தான் கும்பிடுவாங்க. புரட்டாசி, புரட்டாசி. 2. மேலிருந்து கீழ். பங்குனி போய் டேஷ் வந்தால் பத்திரிக்கை வச்சிடலாம். பங்குனி போய் சித்திரை. சீ இருக்கு, சித்திரை, சித்திரை. 6. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 6. டேஷ் இன் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு. அ இத் தி இன் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். 5. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 5. சிறுவர்கள் டயரை டேஷ் டி சென்று விளையாடுவர். உருட்டி சென்று விளையாடுவர். இட்டு இருக்கீங்க நம்ம உ ரு இட்டி சென்று விளையாடுவர். 5. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 5. மாடு நாய் போன்ற விலங்குகளின் உடலில் இருக்கும் பூச்சி. மாடு நாயில் என்ன இருக்கும்? உண்ணி தான் இருக்கும். ஊ இருக்கு, இன் நீ உண்ணி. 1. மேலிருந்து கீழ். பாவம் எதிர்ச்சொல். பாவத்துக்கு எதிர்ச்சொல் புண்ணியம். பூ இருக்கு, நீ இருக்கு. அப்போ நம்ம இங்கே இன்னு பூ இன் நீ ய இம் புண்ணியம். 7. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 7. சாலையில் டேஷ் பின்னும் பார்த்து நட. சாலையில் முன்னும் பின்னும் பார்த்து நட. மு இன் மு முன்னும் பின்னும் பார்த்து நட. 7. மேலிருந்து கீழ். புடவை தலைப்பு. புடவை தலைப்புனா மூ இருக்கு, முந்தானை. மு இன் தானை. 12. இடமிருந்து வலம். சிங்கத்தின் ஒலி. சிங்கத்தின் ஒலி கர்ஜனை.
கர்ஜனை. 11 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 11. எல்லை ஆங்கிலத்தில். எல்லை ஆங்கிலத்தில் பார்டர். ப இர் ட இர் பார்டர். 17 இடமிருந்து வலம். டேஷ் இல் பனி பெய்யும். டேஷ் இல் பனி பெய்யும்னா எந்த மாதம்? மார்கழியில். மா இர் இருக்கு கழி, மார்கழி. 3 இடமிருந்து வலம். டேஷ் மற்றும் கார்த்திகை மாதங்களில் அடைமழை பெய்யும். அடைமழை ஐப்பசி கார்த்திகையில் தான். ஐப்பசி கார்த்திகை. 4 மேலிருந்து கீழ். இராணுவ வீரன். இராணுவ வீரன் சிப்பாய். சி இருக்கு இப் ப இ சிப்பாய். 3 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 3. பிள்ளையார் வேறொரு பெயர். பிள்ளையாருக்கு வேறு பெயர் ஐங்கரன். ஐ இருக்கு க இருக்கு. ஐ இங் க ர இர் ஐங்கரர். 10 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 10. சிறுவர்களின் விளையாட்டுப் பொருள் சரியாக இல்லை. சிறுவர்களின் விளையாட்டுப் பொருள் சரியாக இல்லைன்னா இந்து இருக்குது. அப்போ ப தான் போடணும். ப இந்து இருக்குங்க. து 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 சாரிங்க தூ வரணும். பந்து. 13 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 13. 13 பாட்டு ஆங்கிலத்தில் சிங்கு தானே. அப்புறம் 15 வலமிருந்து இடம். 15 வலமிருந்து இடம். மழைக்கும் வெயிலுக்கும் பிடித்து கொண்டு செல்வது. மழைக்கும் வெயிலுக்கும் பிடித்து கொண்டு எதை செய்வாங்க? குடை. குடை குடை. 18 கீழிருந்து மேல். தலையாட்டி பொம்மை என்றால் இந்த ஊர் தான் நினைவுக்கு வரும். தலையாட்டி பொம்மைனாலே தஞ்சாவூர். த தஞ்சாவூர். 14 வலமிருந்து இடம். 14 வலமிருந்து இடம். டேஸ் இரண்டொழிய வேறில்லை. சாதி இரண்டொழிய வேறில்லை. சாதி சாதி. 18 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 18. ஆடி மாதம் டேஷ் மாதம் என்று வழக்கத்துக்கு கொண்டு வந்து விட்டனர் வியாபாரிகள். தாயிற்கு தள்ளுபடி மாதம். த இல் தள்ளுபடி. 16 மேலிருந்து கீழ். 16 மேலிருந்து கீழ். இது நம்ம டேஷ் பாக்யராஜ் நடித்து இயக்கிய திரைப்படம். இது நம்ம ஆளு. லு இருக்க ஆ தான் போடணும். இது நம்ம ஆளு. 10 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. பன்னெடுங்காலமாக ஒரு நிலப்பரப்பில் வாழ்ந்து வருபவரை குறிக்கும் சொல். பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வருகிற எல்லா எழுத்தும் இருக்கும், ஒரு எழுத்து தவிர. அப்போது பழ தான் போடணும். பழங்குடி. பழங்குடி, பழங்குடி அவங்களாம். அப்புறம் 8 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 8. வாகனம். வாகனம்னா வண்டி. வ இண்டி வண்டி. 9 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 9. மாளிகை இப்படியும் சொல்லப்படும். மாளிகை வ இரு இருக்கு. பவன் தான் வரணும். ப வ இன்னு. இங்கே இந்த இடத்துல இன்னு. அப்போ என்னது? 1 மேலிருந்து கீழ். பிள்ளையாருக்கு வேறு சொல்லு வந்து ஐங்கரன். இன்னு. ஐங்கரன் பவன். மாளிகைக்கு பவன் வந்துருச்சு. இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.